ஏண்டி அடுத்த ஜென்மத்திலே நானே புருஷனா வரணும்னு சொல்றியே, ஏன்?
ஏங்க, நான் என்ன எனக்காகவா சொல்றேன், உங்களுக்காக தாங்க சொல்றேன்.
எனக்காகவா? அடுத்த ஜென்மத்தில் இப்ப பண்ற மாதிரி கொடுமையெல்லாம் படுத்தாம இருப்பியா?
தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க. அடுத்த ஜென்மத்தில் வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி அவ வேற வேற வேலையெல்லாம் சொல்லி புதுசாக அதெல்லாம் கற்றுக்கிட்டு நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுவீங்க. ஆனால் இந்த ஜென்மத்தில் நம்ம வீட்டில் எனக்கு என்னெல்லாம் வேலை செய்யணும்னு ஆல்ரெடி ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்க. அதே வேலையை நீங்கள் செஞ்சால் போதும். இப்போ சொல்லுங்க, உங்களுக்காக தானே அடுத்த ஜென்மத்திலே நீங்களே எனக்கு புருஷனா வரணும்னு சொல்கிறேன்.
ஏழு ஜென்ம பந்தம் மனைவி என்பது.
ஏங்க, உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். கரெக்டாக ஆன்சர் பண்ணீங்கன்னா இந்த வீக்கெண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட பார்ட்டிக்கு போகலாம்.
ஆ, கேளு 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 கேளு.
ஆ, ஒரு பொண்ணு ஒரு வீட்டை ஹாஃப் அன் ஹவரில் க்ளீன் பண்ணுவா. அப்போ ரெண்டு பொண்ணு சேர்ந்து மூன்றரை மணி நேரத்தில் எத்தனை வீட்டை க்ளீன் பண்ணுவாங்க?
ஆ, எந்த வீட்டையும் க்ளீன் பண்ண மாட்டாங்க.
ஏன்?
ஏன்னா நீங்கள் தான் பேசிக்கிட்டு தானே இருப்பீங்க, வேலையா பார்ப்பீங்க. இப்போ கூட பாரு, பேச ஆரம்பிச்ச உடனே வேலை பார்க்குறத நிறுத்திட்ட.
பேசக்கூடாது.
இங்க பார்ப்பா, உனக்கு ரெண்டு பொண்ணு பாத்துருக்கு. ஒரு பொண்ணு கருப்பா இருக்கு, பதினஞ்சு பவுன் போடுறாங்களாம். இன்னொரு பொண்ணு படிக்கல, பத்து பவுன் போடுறாங்களாம். இப்ப எந்த பொண்ணு பாக்குறது?
எனக்கு கருப்பு கலர்ல படிக்காத பொண்ணா பாருங்க.
ஓ, இந்த கருவாட்டு மண்டைக்கு காத்து வாக்குல ரெண்டு கல்யாணம் கேக்குதோ? ஓனரே, இன்னைக்கு எங்களுக்கு தலை பொங்கல்யா? ஆமாயா.
நாளைக்கு வரைக்கும் உங்க தலை இருக்கான்னு பாப்போம்.
பொறாமையில பொங்காதடி.
ஆமா, இவ பெரிய பேரழகி, பொறாமையில பொங்க போறோம்.
போடி போக்கத்தவள.
இப்ப என்னடா உங்களை ஆசீர்வாதம் பண்ணணுமா?
ஆமா, இவர் பெரிய ஆண்டவர், ஆசீர்வாதம் பண்ண போறாரு.
உங்க ரெண்டு பேருக்கும் பொங்கல் செஞ்சு கொடுக்கணுமா?
ஏண்டி போட்டு தள்ள பாக்குறியா?
இப்ப என்னதான்டா பண்ணணும்?
இவ ஆளு வெளியில போயிருக்கான், அவனை அப்படியே வித்துட்டு வந்தா போதும்டா. ஆமாயா. எவன்டா என் ஆளுக்கு தலை பொங்கல் கொண்டாடுறது?
அண்ணாச்சி, என் புருஷன் இங்க வந்தா.
உன் புருஷனா வந்தம்மா, இரநூறுவா என்கிட்ட காசை வாங்கிட்டு என் பொண்டாட்டி வருவா அவள்கிட்ட வாங்கிக்கிங்க அண்ணாச்சி அப்படின்னு சொல்லிட்டு இரநூறுவா வாங்கிட்டு போயிருக்கான். இரநூறுவா கொடு.
இரநூறுவா வாங்கிட்டு போனா இரநூறுவா வாங்கி ஒயின் ஷாப் தான் போயிருக்கும் நாய். சரி, நீங்க ஒரு முந்நூறுவா காசு கொடுங்க.
முந்நூறுரூவா வேணுமா? ஐநூறுரூவா வச்சிருப்பாளோ? இந்தாம்மா முந்நூறுரூவா.
என் புருஷன் வருவான், அவன்கிட்ட மொத்தமா வாங்கிக்கோங்க.
அவன்கிட்ட வாங்கிட்டுமா? அடியே, அவன்கிட்ட காசு இல்லைன்னு தாண்டி உன்கிட்ட வாங்கிக்க சொன்னான்.
ஏங்க, அடுத்த ஜென்மத்திலையும் நான் தானே உங்களுக்கு பொண்டாட்டியா வரணும்னு நீங்கள் எதிர்பார்ப்பீங்க.
நான் ஒரு கேள்வி கேட்குறேன், பதில் சொல்கிறியா?
ம்,
போன வருஷம் தீபாவளி வாங்கின புடவையே இந்த தீபாவளியும் கட்டுவியா?
அதை எப்படி நான் கட்டுவேன்?
நீ மட்டும் கட்ட மாட்ட, என்ன மட்டும் எதிர்பார்க்குற?
அடியே, உன்கிட்ட ஒண்ணு கேட்கவா?
கேளுடி.
கடவுள் உன்கிட்ட வந்து அரிசி வேணுமா அறிவு வேணுமான்னு கேட்டா நீ எதை கேப்ப?
அரிசி தாண்டி.
கூறு கெட்டவள, நானா இருந்திருந்தேன்னா அறிவை தான் கேட்டிருப்பேன்.
அதுக்கு நான் என்னடி பண்றது? என்கிட்ட எது இல்லையோ அதை நான் கேக்குறேன், உன்கிட்ட எது இல்லையோ அதை நீ கேக்குற. உனக்கு பிடிச்சவங்க யாருடி?
அம்மாடி.
ரொம்ப நல்லவங்க?
வேற யாரு, எங்க அப்பா தான்.
உனக்கு தெரிஞ்சு கஷ்டப்படுறவங்க?
பாவம் என் தம்பி தான்.
அதிர்ஷ்டசாலி?
எங்க அக்கா வீட்டுக்காரடி.
துரதிர்ஷ்டசாலி?
நான் தான்.
அப்போ பொய் பித்தலாட்டம் கஞ்சப்பைய.
அதுக்கேண்டி என்ன பாக்குற?
அது எப்படிடி உலகத்துல உன் குடும்பம் மட்டும் சிறந்த குடும்பமா இருக்கு? அதுக்கு பேர் தான்டா மனைவிமார்கள்.
என்னடி உங்க அப்பா டெய்லியும் குடிச்சிட்டு வராராம், இதெல்லாம் நல்லாவா இருக்கு?
தெரியல சித்தி, நான் வேணா குடிச்சு பார்த்துட்டு நல்லா இருக்கான்னு சொல்றேன்.
உன்னெல்லாம் திருத்தவே முடியாதுடி. அங்க ஒரு டாடா ஏசி போகுதுல்ல, அது எங்க அப்பா பேர்ல தான் ஓடுது.
என்னடி சொல்ற? நான் டீசல்ல ஓடுதுன்னு நினைச்சேன்.
என்னடா சொல்ற? நான் டயர்ல ஓடுதுன்னு நினைச்சேன். என்னடி சொல்ற? நான் என்ஜின்ல ஓடுதுன்னு நினைச்சேன்.
என்னடா சொல்ற? நான் ரோட்டுல ஓடுதுன்னு நினைச்சேன்.
உங்களால பதில் சொல்ல முடியாத கேள்வி ஒண்ணு கேட்கவா?
என்கிட்டேவா? கேளு.
தேள் கொட்டினா வலிக்குமா வலிக்காதா?
வலிக்கும்.
பாம்பு கொட்டினா வலிக்குமா வலிக்காதா?
பாம்பு கொத்தினாலும் வலிக்கும்.
முடி கொட்டினா வலிக்குமா வலிக்காதா?
இடியே ஆனாலும் தாங்கி கொள்ளும்.
ஏண்டி உனக்கு உடம்பு சரியில்லைன்னா நீயே டானிக்க குடிக்க வேண்டியதானே, ஏன் உங்க பாட்டி கையால கொடுக்க சொல்ற?
பாட்டி மேல பாசமா இருக்குண்டி. பாட்டி கதை சொல்லிக்கிட்டே மருந்து குடுக்குண்டி.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல சித்தி, பாட்டி மருந்து கொடுக்கும் போது கையெல்லாம் நடுங்குமா, பாதி மருந்து கீழே ஊத்திவிடும், அதுக்குதான்.
ஐயோ, இந்த பாய்சனை போய் பாசம்னு நினைச்சிட்டானே.